நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து அதிசயப்பத்து. திருச்சிற்றம்பலம். வைப்பு மாடென்றும் மாணிக்கத் தொளியென்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை. ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒண்மலர் திருப்பாதத்து. அப்பன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதி ஆவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரொடும் கூடேன். ஏதமே பிறந்திறந்துழல்வேன் தன்னை என்னடியான் என்று. பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண் அதுடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதொரு புரிச்சடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே. செத்து போய் அரு நரகிடை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனை அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவாரவர் பாடு சென்றணைகிலேன் பன்மலர் பறித்தேத்தே.
குரவுவார் குழலார் தீரத்தே நின்று குடி கெடுகின்றேனை. இரவு நின்றெரி ஆடிய எம் இறை எரிச்சடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழைமை அதனாலே. நண்ணிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருபடுகின்றேனை. அண்ணல் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடற்கடல் சுழித்தலை படுவேனை. முத்து மாமணி மாணித்த வைரத்த பவளத்தின் முழுச்சோதி அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன் என்னை தன்னொடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொற்செய்து நுகமென்று விழா கைத்து தூக்கி முன் செய்த பொய்யற துகளறுத்து எழுதரு சுடர்ச்சோதி ஆக்கி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றல் ஆவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே. அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் தெளிந்து எழுந்திட்டதோர் வல்வினைச் சிறுகுடில் இது இத்தை பொருள் எனக் களித்து அருநரகத்திடை விழுப்புகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தொடு செந்தீ அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.